Out of the வேல ஹர்ஷித் ராணா டீம்ல உள்ள கொ- கொண்டு வராங்கங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் வந்து ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்கணும். அவர் உள்ள வந்து ஆடச்செல்லாம் ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரெஸ் பண்றாரு. வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பார்க்கக்கூடாது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆன் the field எப்படி இருக்கு, அவங்க ஜட்ஜ்மெண்ட் எப்படி ஹர்ஷித் ராணாக்கு பொட்டன்ஷியல் இருக்கு, அதுக்கு இன்னும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இன்னும் அவருக்கு தகுதி இருக்கு அப்படின்னு நினைச்சு தான் கொடுக்குறாங்க. கம்பீரோட ஃபேவரட் இல்லைன்னா சுப்மான் கில்லோட ஃபேவரட் இல்லைன்னா அகர்கர் ஃபேவரட்னு சொல்ல முடியாது. It's combined decision. So first half of the two thousand twenty ஃபைவ்ல என்ன சேஞ்ச் பண்ணணுமோ அந்த சேஞ்சை டெஸ்ட் கிரிக்கெட்ல பண்ணியாச்சு. ரோஹித் சர்மாக்கு குட் பை சொல்லியாச்சு, விராட் கோலி குட் பை சொல்லியாச்சு, ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு குட் பை சொல்லியாச்சு. இவங்கெல்லாம் அவங்களே சொல்லி குட் பை ஆனதுதான். சுப்மான் கில்லுக்கு ஒரு அவருடைய நேரம் இப்போ அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டா அந்த மொமெண்டத்தை they want to continue in other format. அதான் அழகா சொல்றாரு, இப்ப எல்லா ஃபார்மேட்லயும் நாங்க ஒரே கேப்டன் தான் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ ஒருத்தவங்க உள்ள வர்றதுனால இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது. இப்போ ரிஷப் பண்ட் வரும்போதும் திரும்பி ஒரு பாதிப்பு ஏற்படும்ல?
ஆமா, அந்த பாதிப்பு ஏற்படும். அதை வந்து பட் ஓவர் கம் it, அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. சரி, ரிஷப் பந்தையும் ரிஷ சுப்மான் கில்லையும் நீங்க வந்து சாதாரண கிரிக்கெட்டர்ஸோட கம்பேர் பண்ண முடியாது. சுப்மான் கில்ல பிளேஸ் அவருக்கு தான். சுப்மான் கில்லோட நான் யா- யாரை சார் கம்பேர் பண்ணுவீங்க?
கௌதம் கம்பீர் வந்து ஒரு முறை, அதாவது கோச்சாக இருக்கும்போது என்ன சொன்னார்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த சூப்பர் ஸ்டார் கல்ச்சரை வந்து ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
கில்லு சூப்பர் ஸ்டாரா உருவாகலை என்னை பொறுத்த வரைக்கும். செலெக்ஷன் கமிட்டி மீட்டிங்ல அவர் என்ன பேசியிருக்காரு, யாரை ஃபேவர் பண்ணாரு, எப்படி பண்ணாருங்கிறது நம்மளுடைய ஸ்பெகுலேஷன் தான். நம்ம தான் அப்படி பேசிட்டு இருப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ஒரு விஷயனா இல்லாமல் இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு விஷயனா தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஃபியூச்சரிக் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு டெஃபினட்டா இருக்கு. அதனால தான் இப்போ ரோஹித் சர்மா கேப்டன்சியை விட்டு தூக்கிட்டாங்க. பட் அது வந்து அதான் காலத்தின் கட்டாயமே தவிர அவர் வந்து இன்சல்ட் பண்ணணுமோ ஒரு ஒரு ஹியூமிலியேட் பண்ணணுமோ பண்ணல.
இப்போ ஃபிஃப்டி ஓவர்ஸில் மோஸ்ட்லி பும்ரா வந்துட்டு இனிமேல் ஒமிட் பண்ண பார்ப்பாங்களா?
இல்லை இல்லை, கிடையவே கிடையாது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. ஸ்குவாட் ரிலீஸ் ஆகி பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணி போயிட்டு இருக்கு. சார், உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்குவாட் எப்படி சார் இருக்கு? T twenty and O D I squad announcement Australia கூட.
வணக்கம்.
வணக்கம் சார்.
அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேஜராக ஒன்றும் சர்ப்ரைஸோ ஷாக்கோ இல்லை. பட் டி டுவெண்ட்டி டீம் எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. ஏன்னா டி டுவெண்ட்டி டீம் ஈஸி, ரொம்ப சேஞ்சஸ் ரொம்ப கிடையாது. இப்போ ஆடின T twenty team, Asia Cup ஜெயிச்ச டீம் வந்து மோரல்லஸ் அப்படியே ரீட்டைன்டு. பாண்டியா இன்ஜுரி, ஸோ அவர் வந்து naturally not available.
ஆமாம்,
And Sundar வந்திருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் உள்ளே வந்திருக்காரு. நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். வாஷிங்டன் சுந்தர் இப்போ வந்து த்ரீ ஃபார்மட் பிளேயராக எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காருங்கிறது நல்லா தெரிஞ்சிருது. அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. இப்போ பார்த்தோம், ஒரு இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் மேட்ச்சில் எவ்வளோ அளவுக்கு அவர் வந்து இம்பார்ட்டன்ஸ், அவருடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியறதுன்னு. ஒன் டே கிரிக்கெட்லேயும் அவர் டீமில் இருக்காரு, டி டுவெண்ட்டிலையும் டீமில் வந்துட்டார். போன டி டுவெண்ட்டி டீம்லேயும் ஸ்டாண்ட் பைஸில் இருந்தார். அதனால் வேற என்ன சர்ப்ரைஸாக எனக்கு ஷாக் இருக்கிற மாதிரி தெரில. பூம்ரா வந்து அவர் டி டுவெண்ட்டில, ஏன்னா டி டுவெண்ட்டியில் நாலு ஓவர் தான் போடுறாரு. இது வந்து ஒரு த்ரீ டி மேட்ச் சீரீஸு, அதனால அவர் ஆடிடுறாங்க, ஒன் டேல ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பெரிய மேஜர் சர்ப்ரைஸாக ஒன்றும் தெரியல.
Okay sir.
நிறைய பேர் ஹர்ஷித் ராணாவை டீமில் திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நான் என்ன நினைக்கிறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு ரீசெண்டாக ஆஸ்திரேலியன் டூரில் வந்து ஹர்ஷித் ராணாவை அப்போ தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் சீரீஸு, டெஸ்ட் மேட்சும் ஆடினாரு, டெஸ்ட் மேட்ச் தான் ஆடினாரு ராதர், இப்போ டெஸ்ட் சீரீஸ் தானே, நல்லா இம்ப்ரெஸ் பண்ணார்.
ம்.
டெஸ்ட் மேட்ச்சில் அவருடைய ஸ்டைல் ஆஃப் போலிங்க்கு ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸ்லாம் நல்லா சூட்டாச்சு. பெரிய லெவலில் அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட் எடுக்கல, அது வேற விஷயம். பட் நல்லா இம்ப்ரெஸ் பண்ணார். அவருடைய போலிங் டாப் குவாலிட்டியில் இருந்தது. And bounce, he was able to get lot of bounce and he was getting crucial wickets, not a பெரிய லெவலில் ஹை லெவலில் கட்டுறாலும். ஸோ அந்த பிச்சில் அவர் போலிங் அவருடைய ஹைட்டுக்கு சூட் ஆகுது, பவுன்ஸ் கிடைக்கிறதுங்கிறனால ஆஸ்திரேலியாவில் தான் இப்போ ஆட போகிறோம் அந்த மேட்ச், ஒன் டே சீரீஸும் சரி டி டுவெண்ட்டி சீரீஸு.
ம்.
அதனால அவர் எடுத்துடலான்ட்டு எடுக்கிறாங்க. அதான் அதுதான் இப்போ இருக்கிற இந்த கோச்சோடையும் கேப்டனோடையும் திங்கிங்காக இருக்கு. அதுக்கு வந்து செலக்டர்ஸ் வந்து ஒத்துக்கிறாங்க. அதனால இதை வந்து ஒரு அவுட் ஆஃப் the வேல ஹர்ஷித் ராணா டீம்ல உள்ள கொண்டு வராங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன்.
Okay sir. But ஆனால் எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, ஹர்ஷித் ராணா கிடைக்கிற வாய்ப்பு வந்து மற்ற பவுலர்ஸ்க்கு, அதாவது அவரை மாதிரியே பேசஸாக உள்ள வரவங்க, இப்போ உம்ரான் மாலிக் வந்து இன்ஜுரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் அவரை மாதிரியே இன்னும் சில பேசஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை
ஏன் குறிப்பிட்ட ஹர்ஷித் ராணாக்கு மட்டும் அப்படின்னு?
இல்லை ஹர்ஷித் ராணாக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவரை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அவரை வந்து ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்கணும். அவர் உள்ள வந்து ஆடச்செல்லாம் ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரெஸ் பண்றாரு. அவருக்கு வந்து அவருக்கு அவரோட போலிங் சி வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பார்க்கக்கூடாது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆன் the field எப்படி இருக்கு, அது தவிர ஆட்டிடியூட் இன்சைட் the டக் அவுட்ல இருக்கச்சு எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் கொடுக்குறாங்கன்னு தோன்றது. எனக்கு ஒன்றும் வந்து இது வந்து ஒரு தப்பா வந்து ஹர்ஷித் ராணாவை ஏதோ ஒரு ஃபேவர் பண்றாங்கன்னு ஒத்துக்க மாட்டேன். அவங்க ஜட்ஜ்மெண்ட் அப்படி ஹர்ஷித் ராணாக்கு பொட்டன்ஷியல் இருக்கு, அதுக்கு இன்னும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இன்னும் அவருக்கு தகுதி இருக்கு அப்படின்னு நினைச்சு தான் கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் அவர் வந்து இவருடைய ஃபேவரட்டு, கம்பீரோட ஃபேவரட்டு, இல்லைன்னா சுப்மான் கில்லோட ஃபேவரட், இல்லைன்னா அகர்கர் ஃபேவரட்டுன்னு சொல்ல முடியாது. It's a combined decision based on his potential.
Okay sir. இப்போ அப்படியே நம்ம ஒன் டே பக்கம் வந்தோம்னா, இங்கே வந்து ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பறிக்கப்பட்டிருக்கு. அதே போல் விராட் கோலி இருக்காங்க டீமில். பட் இவங்களுக்குலாம் வந்து நிறைய சான்சஸ் கிடைக்குமா? டொமஸ்டிக் வந்து நீங்கள் விளையாடணும் அவங்க அப்படின்னு அஜித் அகர்கர் சொல்றது வந்து நியாயமா?
இப்போ மூணு ஒன் டே ஆட போகிறாங்க. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி தான் கடைசியாக ஒரு ஒன் டே டீம் ஆடினது. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சாங்க. ரோஹித் சர்மா தான் captain. Great performance by Rohit Sharma. அவர் ஒரு பெரிய சல்யூட், அதில் ஒன்றும் பெரிய டவுட் கிடையவே கிடையாது. பட் இருந்தாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல we have started a vision for two thousand thirty team. அதுக்கு தான் டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து சுப்மான் கில்ல வந்து கேப்டனா கொண்டு வந்தாச்சு. So first half of the two thousand twenty ஃபைவ்ல என்ன சேஞ்ச் பண்ணணுமோ அந்த சேஞ்சை டெஸ்ட் கிரிக்கெட்ல பண்ணியாச்சு. ரோஹித் சர்மாக்கு Good Bye சொல்லியாச்சு, விராட் கோலி Good Bye சொல்லியாச்சு, ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு Good Bye சொல்லியாச்சு. இவங்கெல்லாம் அவங்களே சொல்லி Good Bye ஆனது தான். அதனால அதில் ஒன்றும் பெரிய சாக் பண்ணியோ இல்லைன்னா வேற யாராவது கொண்டு வரணுங்கிற மாதிரி மூவ் இல்லாமல் சுப்மான் கில்லை கொண்டு வந்துட்டாங்க ஈஸியாக. கொண்டு வந்த Shubman Gill பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆஸ் அ பேட்ஸ்மேன் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு, ஆஸ் அ கேப்டன் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. As a captain two two against Sena Sena countries is great great achievement. அதுவும் ஃபர்ஸ்ட் டூர்ல அதுவும் ஃபர்ஸ்ட் டூர்ல ஆஸ் அ பேட்ஸ்மேன் இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு, ஆஸ் அ கேப்டனா இருக்குச்சே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அவருக்கு ஒரு அவருடைய மொமெண்டம், அவருடைய நேரம் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டா. சுப்மான் கில்லுக்கு ஒரு அவருடைய நேரம் இப்போ அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டா. அந்த மொமெண்டத்தை they want to continue in other format. அதான் அழகா சொல்றாரு, எல்லா ஃபார்மேட்லையும் நாங்கள் ஒரே கேப்டன் தான் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கிடைக்கிற ஒரு ஒரு ஓப்பனிங் கிடைக்கச்சே அதை அந்த ஃபார்மேட்டுக்கு என்ன கேப்டன் சேஞ்ச் பண்ணணுமோ பண்ணணும், பண்ணிட்டாங்க. ஸோ காலத்தின் கட்டாயம்.
ஓகே சார், நம்ம அதே எடுத்து வச்சு பார்க்கும்போது இப்போ ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு, ஓடிஐல கிடைச்சிருக்கு, ப்ளஸ் வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஒரு பதவியோட. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரொம்ப நாளாகவே வந்துட்டு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து ஒரு அநீதி இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க.
ஸ்ரே
இதெல்லாம் வந்து ஒரு நார்மலாக வந்துட்டு சமாளிக்கிறதுக்கான ஒரு விஷயமா?
கிடையவே கிடையாது. Shreyas iyer சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் one of the star performers பேட்டிங்ல. ஸோ அவருடைய பொசிஷன் அவர் அப்படியே இருக்கு. அவருக்கு வைஸ் கேப்டன் கொடுத்தது தான் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கலாம். அதுக்கு காரணம் ரிஷப் பந்த் டீம்ல இல்லை, இன்ஜுரினால. ரிஷப் பந்த் டீம்ல இருந்திருந்தால் அவருக்கு தான் வைஸ் கேப்டன்சி கிடைச்சிருக்கும். அதான் என்னுடைய எண்ணம். இப்போ அவர் இல்லாதனால இப்போ ஜடேஜா வைஸ் கேப்டனா போட்டாங்க ரிஷப் பந்த் இல்லாதனால. அவர் ஒரு சீனியர் பிளேயர், அவருக்கு ஒரு ரொம்ப நாள் ஆடின்னு இருக்காரு, நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு கொடுத்த மாதிரி லாஸ்ட் சாம்பியன்ஷிப்ல ஒரு பர்ஃபார்மிங் பேட்ஸ்மேன், ஓரளவுக்கு சீனியர் கிரிக்கெட்டர், அவரும் நிறைய ஒரு நாலஞ்சு வருஷம் ஆடின்னு இருக்காரு ஸ்ரேயஸ். அவருக்கு வைஸ் கேப்டன் கொடுத்துருக்காங்க. அதனால அவர் கொடுத்துருக்காங்களே தவிர அவரை வந்து சமாளிக்கணும், அவருக்கு வந்து அவரை கொடுத்து அவரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இதுதான் என்னோட எண்ணம்.
ஓகே சார், அப்படியே நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா இப்போ பண்ட் திரும்பி உள்ளே வராரு அப்படின்னா இங்கே திரும்பி ஒரு குழப்படி உருவாகும்ல. ஆல்ரெடி கில்லு உள்ளே வந்ததுனால தான் டி டுவெண்ட்டி அந்த இதில் வந்துட்டு ஒரு இப்போ சஞ்சு சாம்சன் அடுத்தடுத்துன்னு அப்படியே ஒரு ஒரு குழப்படி உருவாகிட்டே இருக்கு. இப்போ ஒருத்தவங்க உள்ளே வர்றதுனால இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது. இப்போ ரிஷப் பண்ட் வரும்போதும் திரும்பி ஒரு பாதிப்பு ஏற்படும்ல.
ஆமா, அந்த பாதிப்பு ஏற்படும். அதை வந்து பட் ஓவர் கம் it, அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. சரி, ரிஷப் பந்தையும் ரிஷ சுப்மான் கில்லையும் நீங்க வந்து சாதாரண கிரிக்கெட்டர்ஸோட கம்பேர் பண்ண முடியாது. They are integral part of an Indian team and they are the most successful players in the two three formats for the last two three years. So Rishabh Pant fit ஆகி வரச்சே அவருக்கு அவருடைய பிளேஸ் அவருக்கு தான், Shubman Gill பிளேஸ் அவருக்கு தான். சுப்மான் கில்லோட நான் யாரை சார் கம்பேர் பண்ணுவீங்க? இதெல்லாம் பண்ணவும் முடியாது. இப்போ ரெண்டு பிளேஸ் வேக்கண்ட் ஆயிடும். என்னுடைய எதிர்பார்ப்புல இந்த சீரீஸ்க்கு அப்புறம் ரெண்டு பிளேஸ் வேக்கண்ட் ஆயிடும், ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி. ஸோ அந்த ரெண்டு பிளேஸுக்கு ஒரு ரெண்டு பிளேயர் வரணும். அதுக்கு இருக்காங்க. ஜெய்ஷ்வாலே பேக்ல பேக்கப்ல இருக்காங்க. ஜெய்ஷ்வாலை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா சாம்பியன்ஸ் ட்ராஃபில இந்த இந்த- இந்த டீம்ல.
ஆமா.
அப்போ வந்து அவர் தான் அடுத்த ரோஹித் சர்மா பிளேஸ். அவர் தான். அவர் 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 தொங்கின்னு இருக்காரு. அவரு ரோஹித் சர்மா பேக்க முதுகுல தொங்கின்னு இருக்காரு அவரு. அதே மாதிரி தான் வென் இவர் போயிட்டாருன்னா, அஹ், விராட் கோலி போயிட்டாருன்னா அவர் பிளேஸ்ல ரிஷப் பந்த் வந்துருவாரு.
பட் ஆனா
ரிஷப் பந்த் விக்கெட் கீப்பிங் பண்ணா ராகுல் பேட்ஸ்மேனாவே ஆடிடுவார். ஒன்றும் பிரச்சனை. ராகுல் is as a batsman also he belong to one day கிரிக்கெட்ல சக்சஸ்ஃபுல் பேட்ஸ்மேன். ஸோ அதனால இதுல ஒன்றும் பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குல்ல. இப்போ பாருங்க, பாண்டியா இன்ஜுரினால தான் இப்போ வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்திருக்காரு. ஸோ நிதிஷ்குமார் சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் அவர் ஸ்குவாட்ல இருப்பாரே தவிர, பாண்டியா வந்தா பாண்டியால தான் லெவன்ல வருவார். Pandya is a is a genuine allrounder, whereas Nitish Kumar Reddy is a batting allrounder. இப்போ நமக்கு ஜெனியன் ஆல்ரவுண்டர் ரீப்ளேஸ் பண்ற மாதிரி யாரும் இல்ல, பர்டிகுலர்லி ஃபாஸ்ட் bowling போடுற ஆல்ரவுண்டர். அதனால நிதிஷ்குமார் ரெட்டி தான் நம்ம எடுத்தாகணும் கம்பல்ஷன். இல்லைன்னா சிவம் துபே திருப்பி டெஸ்ட் கிரிக்கெட்ல எடுக்கணும்.
ஓகே சார். நான் இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ கௌதம் கம்பீர் வந்து ஒரு முறை, அதாவது கோச்சா இருக்கும்போது என்ன சொன்னார்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த சூப்பர் ஸ்டார் கல்ச்சரை வந்து ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதுக்கு காரணம் வந்து இப்போ எம்எஸ் தோனி தான் எம்எஸ் தோனி தான், கோலினா கோலி தான் இப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்த்தார். பட் இப்போ கம்பீரோட மூவ் எல்லாமே வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொடுத்துட்டே இருக்குல்ல. அவரே வந்து தன்னை ஒரு சூப்பர் ஸ்டாரை உருவாக்கிட்டு இருக்காருல்ல இப்போ கில் அப்படிங்கிற மாதிரி.
கில்லு சூப்பர் ஸ்டாராக உருவாகலை என்னை பொறுத்த வரைக்கும். One of the plus points of Gill is I don't think is going to behave like a super star even if he becomes a super star. Super ஸ்டாருங்கிறது யாரு? நம்ம கொடுக்குறது தானே. ஸ்பெக்டேட்டர்ஸ், ஆடியன்ஸ், ஆல் ஃபேன்ஸ், அவன் தான் கிரியேட் பண்றாங்க.
ம்
அதை அதை அது கொண்டு கிரீடம் மாதிரி வைக்கிறாங்களா இல்லையா, அவங்க எடுத்துக்கிறாங்களா, அதெல்லாம் வேற விஷயம். But basically super star is made only by the cricket fans.
Okay sir. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, கம்பீருக்கு யாரெல்லாம் கட்டுப்படுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு ஒரு பேச்சு வருது. இப்போ கில்லு கேப்டனா வந்துட்டு அவர் ஃபுல்லா வந்துட்டார் அப்படின்னா, அவர் வந்து கோச்சை இது பண்ற அளவுக்கான இது போகும்போது இன்னும் இது வந்து இன்னும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்லை சார், ஒரு த்ரீ இயர் டேர்ம் சார் கோச்சுக்கு. இப்போ ஒன் இயரோ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸோ கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இன்னொரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்காரு. அவருக்கு ஃபஸ்ட்டு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கம்பீருக்கு ரொம்ப ரொம்ப bad time. New Zealand three zero வாங்கினார். அப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் த்ரீ ஒன் லாஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காரு. அவர் வந்து ரொம்ப ஃப்ரண்ட்டில் ரொம்ப ரொம்ப இல்லை, பேசுறது இல்லை. செலெக்ஷன் கமிட்டி மீட்டிங்கில் அவர் என்ன பேசியிருக்காரு, யாரை ஃபேவர் பண்ணாரு, எப்படி பண்ணாருங்கிறது நம்மளுடைய ஸ்பெகுலேஷன் தான். நம்ம தான் அப்படி பேசிட்டு இருப்போம். அவர் என்ன பண்றான்னு தெரியாது. நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் ஒரு ரெண்டு பிளேயரை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி பேசினான்னு வச்சுங்களேன், செலக்டர்ஸ் கமிட்டி சேர்மன் பிசிசிஐ பிரசிடென்ட்டை பேசி அவரை வந்து டெஃபினட்டாக தூக்க வச்சிருவாங்க. அதே மாதிரி நடக்கலை, நம்ம ந- நடக்கிறதா நினச்சின்னு நம்ம தான் வந்து தேவையில்லாம அது சர்ச்சைக்கு கொண்டு பேசுறோமோன்னு எனக்கு என்னுடைய feeling. I think Gambhir is having good control over the team and good respo- good relationship with captain தான் முக்கியம். Shubman Gill seem to be coach, கோச்சை listen பண்ணி கோச்சோட அட்வைஸை கேட்டு ஓரளவுக்கு போற மாதிரி இப்போதைக்கு இருக்காரு.
இல்ல, இதே இது நம்ம வரலாறுல திருப்பி வச்சு பார்த்தோம்னா கிரேக் சாப்பலுக்கும் கங்குலிக்கும் இதே பிரச்சனை வந்திருக்குல்ல சார். ஒரு கட்டத்துக்கு மேல கோச் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கும் போது இங்க எல்லாமே அப்படியே அது நேர் எதிர்மாறா நடந்திருக்குல்ல.
அது temperament, that is something to do with temperament.
அதுதான்.
Greg Chappell was a great player, in fact he was good coach also, but அவரோட டெம்பர்மெண்ட் தான் ரொம்ப ப்ராப்ளமா இருந்தது. அதனால அது எப்படியாச்சு. கேங்குலியும் வந்து வாஸ் எமர்ஜிங் குட் கேப்டன், அதனால அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அது தவிர அது தேவையில்லாத ஒரு இந்தியன் கிரிக்கெட்டுக்கு சரிப்பட்டு வராத ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஒரு ஸ்ட்ரிக்டாலாம் கொண்டு வந்தார். சில பேர் இப்படி பண்ணணும், சில பேர் அப்படி பண்ணணும் அப்படிலாம் அதெல்லாம் மாதிரிலாம் ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணச்சாதான் ப்ராப்ளம் வந்தது. பட் அதே மாதிரி அதெல்லாம் பார்த்து லேர்ன் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ கம்பீர் வந்து அந்த அளவுக்கு கிரெக் சாப்பலை வந்து கம்பேர் பண்ணுற அளவுக்கு அரகன்ஸோ இல்லைன்னா ராங் ஆட்டிடியூடோ அது மாதிரிலாம் கிடையாது. I think அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆயிட்டாரு. முதல்ல வரைச்சே கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கலாம், ஒருவேளை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து I think his his relationship with captain is very good and they seem to be having a good rapport with selection committee chairman for selecting the team. So என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இப்போ ரவீந்தர் ஜடேஜாவை சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இருந்து இருந்தவர் இப்போ து- து- எடுத்திருக்காங்க, எடுக்கல.
ஆமா,
அதுக்கு மெயினான காரணம் என்ன? அடுத்த World Cup two thousand twenty seven World Cup South ஆப்பிரிக்காவில் நடக்க போகிறது. சவுத் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் similar conditions, bouncy wickets mostly, ஓரளவுக்கு நல்ல சிமிலர்னா எப்படி எல்லாம் எல்லாமே சிமிலர் இல்லை. அதனால இப்போ இந்த ஆஸ்திரேலியாவுக்கு போற டீம் இது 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 ஒரு ரிஹர்சல் மாதிரி வேர்ல்ட் கப்புக்கு டீமுக்குன்னு பார்த்துருக்கு. அதுல எப்படி ஒரு நாலு ஸ்பின்னர் எடுத்துட்டு போக முடியுமா அந்த டீமுக்கு? ஆஸ்திரேலியன் டீம்ல மாதிரி, ஆஸ்திரேலியன் டூர் மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கன் டூரும். அதனால தான் அவங்க மூணு ஸ்பின்னர் தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து கொஞ்சம் oldest player who may not be fit or in full form in two thousand twenty செவனை தான் ஒதுக்கி வைக்கணும், அதை தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே லாஜிக்காக தான் பண்றாங்க. எல்லா எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கரெக்டான ஒரு பேக் பேக்ரவுண்ட் திங்கிங் இருக்குன்னு தான் என்னுடைய ஹானஸ்ட் ஃபீலிங்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ஒரு விஷயனா இல்லாம இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு விஷயனா தான் நீங்க பாக்குறீங்க.
ஃபியூச்சரிக் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு டெஃபினட்டா இருக்கு. அதனால தான் இப்போ ரோஹித் சர்மா கேப்டன்சியை விட்டு தூக்கிட்டாங்க. ராகன் நீங்க சொ- நான் முதல்ல சொன்ன ரோஹித் சர்மா வந்து சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, டி டுவெண்ட்டி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, ஆனால் குட் பை சொல்லிட்டாங்க அப்படின்னு. பட் அது வந்து அதான் காலத்தின் கட்டாயமே தவிர அவர் வந்து இன்சல்ட் பண்ணணுமோ ஒரு ஒரு ஹியூமிலியேட் பண்ணணுமோ பண்ணலை. இது மாதிரி two thousand twenty seven vision World கப்புக்கு வரச்சே நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறோங்கிற ஒரு திங்கிங் டெஃபினட்டா இருந்திருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மீதி பிளேயர்ஸ் கூட இந்த two thousand twenty seven plus another two three இயர்ஸ்க்கு டெஃபினட்டா அவைலபிளா இருக்கிற பிளேயர்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். இப்போ வந்து Jadeja can be call back. இப்போ இப்போ போற அக்சர் பட்டேல் வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல சரியா ஆடல, அவரால் ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருத்துன்னா அவங்க வந்து they won't hesitate to call back ஜடேஜா. ஏன்னா அவருக்கு ஃபிட்னஸும் பெட்டரா இருக்கு, அவருடைய ஃபார்மும் பெட்டரா இருக்கு, அவருடைய ஆட்டிடியூடும் பெட்டரா இருக்கு.
ஓகே சார், இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி நம்ம சொல்லும் போது வந்து பும்ரா அந்த டீம்ல இல்லை, அதே இதுதான் அந்த மூவ் தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அது ரெஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஃபிஃப்டி ஓவர்ஸில் மோஸ்ட்லி பும்ரா வந்துட்டு இனிமேல் ஒமிட் பண்ண பார்ப்பாங்களா?
இல்லை இல்லை கிடையவே கிடையாது. சாம்பியன்ஸ் லீக் போகும்போது ஒரு ஃபிட்னஸ் இல்லை, அதனால டீம்ல எடுக்கல. இப்போ வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். என்ன ஏசியா கப் ஆடிட்டாரு, வெஸ்ட் இண்டீஸ் டூர்ல இப்போ ரெண்டு மேட்ச் ஆட போறாரு, டி டுவெண்ட்டி ஆட போறாரு. ஸோ நடுவில் வர கேப்பு அவர் அவருக்கு வந்து ஒரு மேட்ச் ப்ராக்டிஸ் வேணும், இல்லைன்னா அவர் வந்து கண்டினியூஸாக ஆடினாதான் அவருக்கு ஒரு ரிதம் வரும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமே கிடையாது. Is too good a cricketer beyond anybody's doubt about his performance and fitness. அதனால அவரை வந்து ரெஸ்ட் எப்போ வேணா கொடுக்கலாம். அதை இப்போ ஒன் டே கிரிக்கெட்ல கொடுக்கலாம். ஏன்னா ஒன் டே கிரிக்கெட்ல நிறைய பத்து ஓவர் போட்டானோ, வேற டி டுவெண்ட்டில நாலு ஓவர் தான் போட போறாரு.
அதே போல் வருண் சக்கரவர்த்தி வருண் சக்கரவர்த்தியும் வந்து ஒமிட் பண்ணியிருக்காங்களா சார்? இப்போ இந்த ஆஸ்திரேலியன் டூர்ல வந்துட்டு வருண் சக்கரவர்த்தியை ட்ராப் பண்ணது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுவும் logical move.
We don't need too many spinners in Australian conditions. Australian கண்டிஷன்ஸ்ல நீங்க வந்து மூணு ஸ்பின்னர் தான் வேணும்னா, அதுல ரெண்டு ஆல்ரவுண்டர் வேணும்னா வாஷிங்டன் சுந்தர் டிக் ஆயிடுறாரு, அண்ட் இவரு டிக் ஆயிடுறாரு அக்ஷர் பட்டேல்.
ம்
மூணாவது ஸ்பின்னர் குல் குல்தீப் யாதவ், அவரை நிறைய நிறைய உட்காத்தி வச்சுட்டோம். அவரை வந்து பர்ஃபார்ம் பண்றாரு, கொண்டு வரச்செல்லாம் பர்ஃபார்ம் பண்றாரு. இப்போ வந்து வெஸ்ட் இங்க ஏசியா கப்லையும் பர்ஃபார்ம் பண்ணாரு.
ஆ
ஸோ அதனால அவருக்கு தான் சான்ஸ் கொடுக்க முடியும். Varun Chakravarthy was used as a shock and surprise in இது சாம்பியன்ஸ் டிராஃபி. அதை வந்து அதை வந்து பொத்தி வச்சு டக்குன்னு கொண்டு வந்தனால அவரோட சக்சஸ் வந்தது. அதனால இந்தியாவும் பெனிஃபிட் ஆச்சு. அதை வந்து ரொம்ப டூ மச் ஆஃப் எக்ஸ்போஸ் பண்ணா அதுவும் unfavourable conditions. And Champions Trophy எங்க நடந்தது? யூஏஇல, ஸ்பின்னர்ஸ் ஃப்ரெண்ட்லி விக்கெட். வேற இது வந்து ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸ்ல எப்படி இருந்தாலும் மினிமம் மூணு ஃபாஸ்ட் பவுலர் ஆடி ஆகணும்.
ஆமாம், bouncy track.
மூணு fast bowlers with Nitish Kumar Reddy கூட ஆடுவார் ஃபோர்த் பவுலரா. அப்புறம் ரெண்டு ஸ்பின்னர் தான் ஆட முடியும். ரெண்டு ஸ்பின்னர் ஆடச்சே யாரு ஒரு ஆல்ரவுண்டர் தான் இருப்பாரு. அப்போ குல்தீப் யாதவ் தான் ஒரு ஸ்பின்னர். வருண் சக்கரவர்த்தி என்ன பண்ணுவாரு? உட்காந்து டக் அவுட்ல உட்காந்து. ஸோ இது டோர்னமெண்ட் ஆனா ஓகே, ஒரு ஏஷியா கப் ஒரு வேர்ல்டு கப்னு இருந்ததுன்னா ஒரு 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 பேக்கப் ஒரு நாலு நாள் காத்தி வச்சு அஞ்சாவது மேட்ச் சர்ப்ரைஸாக செமிஃபைனல்லையோ ஃபைனல்லையோ கூட வருண் சக்கரவர்த்தி யூஸ் பண்ணலாம். இது வந்து it is a bilateral series. இதுல வந்து என்னை பொறுத்தவரைக்கும் வருண் சக்கரவர்த்தியை வந்து, ஆனா அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண கிரிக்கெட்டர், அவர் இல்லாதனால கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. நம்ம அதுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் உள்ள வந்துட்டாரு ஆல்ரவுண்டரா.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார். இன்னொரு சந்திப்பில் மீட் பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம்.